அனைவருக்கும் வணக்கம். ஏன் சப்கான்சியஸ் ப்ரோக்ராமிங், ரீப்ரோக்ராமிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பெருசா மென்ஷன் பண்றது இல்லை அப்படின்னா, நாம வேற சப்கான்சியஸ் வேறங்கிற மாதிரி ஒரு மனநிலைமை, அதாவது நாம் அதை தனியா ப்ரோக்ராம் பண்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்க வச்சுட்டாங்க. ஆனா அப்படி நடக்கவே நடக்காது. நீங்க உணர்ந்தா, நீங்க ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சு நீங்க உணர்ந்தா உங்களுக்குள்ள மாற்றம் நடக்கும். அதாவது உங்களோட பழைய பதிவுகள் வந்து மாறும். அப்படிதான் அந்த விஷயத்துல மாற்றம் கொண்டு வர முடியும். ஆனா நீங்க உணராம, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம டைரக்டா வெறும் வார்த்தைகளால திரும்ப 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 சொல்லிக்கிறதுனால உங்களுக்குள்ள வந்து அது வந்து நீங்க ஆட்கால போனாலும் சரி, காட்சிகள் பண்ணாலும் சரி, புரியாம ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. அதுக்கு பதிலா உங்களுக்கு அது ஒரு டிப்ரெஷனை தான் உருவாக்கும். இந்த முயற்சி உங்களை ரொம்ப பலவீனப்படுத்திடும். அதனாலதான் சப்கான்சியஸ் லெவல் ப்ரோக்ராமிங் பத்தி நம்ம பேசுறது இல்லை. அது ரொம்ப ரொம்ப தேவையில்லாத மன அழுத்தத்தை உருவாக்கிடும். அதனால எப்பவுமே கான்சியஸா இருங்க. அதுதான் நம்மளுடைய கலாச்சாரமே அதைத்தான் எப்பவுமே வலியுறுத்தி இருக்கு. நல்லது, பேசலாம்.
சார் வணக்கம் சார். எனக்கு வந்து இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. நீங்க வந்து செல்வ செழிப்பு மீது கவனம் செலுத்தணும்னு சொல்றீங்க. அந்த செல்வ செழிப்பு மீது கவனம் செலுத்துறதுன்னா நம்ம நிறைய பணம் வச்சிருக்கிற மாதிரி நம்ம வந்து கற்பனை செய்யணுங்களா?
செல்வ செழிப்புங்கிறது பணம் கிடையாது.
ம்,
உங்களால என்ன செய்ய முடியுதுங்கிறது, உங்களால என்னெல்லாம் சுதந்திரமா வாங்க முடியுதுங்கிறது.
ம்,
ஒரு விஷயத்த நினைச்சோன்னே என்னால செய்ய முடியுன்ற உணர்வு உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க செல்வ செழிப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்,
ஆக்சுவலா அந்த உணர்வு தான் உங்களுக்கு தேவையான பணத்தையும் கொண்டு வரும்.
ம், ம்.
பணம்ங்கிறது செல்வ செழிப்பாகாது.
ஆ, அதாவது நம்ம இப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு வெளியில ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணணும்.
கண்டிப்பா. அதாவது நீங்க எதை செய்யணும்னு நினைச்சாலும், இப்போ திடீர்னு நல்லா இப்போ ஃப்ரீயா இருக்கோம், எங்கேயாவது போலான்னா பணத்தை பத்தி யோசிக்காம நீங்க எங்க போகலாம், எப்படி அதை என்ஜாய் பண்ணலாம், அங்க போய் என்னென்ன வாங்கலாம், அதுவும் பணத்தை பத்தி யோசிக்காம என்னென்னலாம் வாங்க முடியும்னு நீங்க சிந்திக்க தொடங்குனீங்கன்னா செல்வ செழிப்பு தன்னை போல வந்துடும்.
ம், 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 ம். ம். அதே மாதிரி இப்போ வந்து ஏதாவது ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னா நம்மள்ட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்குன்னு நினைக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அந்த சிந்தனை தான் அதிகமா வருது. எனக்கு கையில 1000 ரூபாய் தான் இருக்கு, இது எப்படி நான் செலவு ஓட்டுவேன் அப்படின்ற சிந்தனை தான் வருது. அந்த சிந்தனை.
அது உண்மை. அது நீங்க ஏத்துக்கணும்.
ம், ம்,
அதை நம்ம இக்னோர் பண்ண முயற்சி பண்றதுதான் தப்பு.
நம்ம இப்போதைக்கு அதுதான் நிஜம். நம்ம கையில ரூ. 1000 தான் இருக்கு. நம்ம அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம்.
ஆனா அதே நேரத்துல நமக்கு என்ன வேணுமோ அதையும் நம்ம சுதந்திரமா சிந்திக்கணும். அப்பதான், ஏன்னா இது வேற அது வேற. இன்னைக்கு இருக்கிற சூழல் நாளைக்கு இருக்காது.
ம்.
நாம இன்னைக்கு இருக்கிற சூழலை உண்மையை ஏத்துக்கிறோம், நாளைக்கு இருக்கிற சூழலை உருவாக்குறோம். ஸோ இந்த ஒரு மாற்றம் நிகழ்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கும், அவ்வளவு.
இப்போ நம்ம வந்து காலையில வந்து எழுந்து ஒரு அரை மணி நேரம் வந்து சும்மா இருக்கணும் அப்படின்னா அந்த சிந்தனை ஓட்டத்தை நம்ம வந்து நான் இப்ப 3:30க்கு எழுந்திருக்கிறேன்னா 4 மணி 4:15 வரைக்குமே எனக்கு என்னால என்னை ஒருநிலைப்படுத்த முடியல. எனக்கு சிந்தனை நிறைய வந்துகிட்டே இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அதை பண்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்குதுங்களா?
சிந்தனை ஓடுறது தான் நல்லது. சிந்தனையை அடக்க முயற்சி பண்ணாதீங்க. நீங்க என்ன பண்ணாலும் சிந்தனை அடங்காது. சிந்தனைய ஓட விட்டு தான் அடங்க வைக்கணும். ஏன்னா மனசு உள்ள இருக்கிற குப்பையெல்லாம் வெளியே போடுற முயற்சி தான் இந்த ஓவர் சிந்தனை எல்லாமே. அதனால கொஞ்சம் நீங்க அதை அனுமதிச்சு அது ஃபுல்லா கிளியர் ஆகணும். முதல்ல உங்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு நீங்க பார்க்கணும். ஏன்னா இந்த ஓவர் திங்கிங்க்கு முக்கியமான காரணம் அட்டாச்மெண்ட்ஸ்.
ஓ.
நீங்க எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அட்டாச்சா இருக்கீங்களோ அதை பத்தின திங்கிங் எப்பவும் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். நீங்க என்ன மெடிடேட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதுல இருந்து தப்பிக்க முடியாது. நமக்கு எதுல அட்டாச் ஆயிருக்கோமோ அது சார்ந்த ஒரு புரிதல் ஏற்பட்டா மட்டும்தான் இந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வர.
ஓ. ஓ.
இப்போ உங்களுக்கு வந்து பணம் சார்ந்த அதிகமான சிந்தனை வந்துகிட்டே இருக்குன்னா நீங்க ரொம்ப அட்டாச்சு பணத்தோட. தொழில் சார்ந்து அப்படி இருக்கீங்கன்னா கண்டிப்பா தொழிலோட நீங்க பயங்கர அட்டாச்சுன்னு அர்த்தம்.
ஓ.
இதை நீங்க நிறுத்தவே முடியாது. அதே மாதிரி உறவு எதை எடுத்தாலும் சரி, நீங்க எதுல அட்டாச் ஆயிருக்கீங்களோ அதுல நீங்க சிந்தனைகள் கண்டிப்பா வந்துட்டே தான் இருக்கும்.
ஓ. அப்போ அதிகாலையில அது நெகட்டிவான சிந்தனை வந்துச்சுன்னா அது நடக்கும்ன்ற மாதிரி இருக்கு. நான் அந்த அந்த சிந்தனையை தவிர்க்காம இருக்க வேண்டான்றீங்களா? வந்துட்டே இருந்தாலும் பரவாயில்ல.
எல்லா எண்ணங்களும் வாழ்க்கை ஆகாது. அப்படி எல்லா எண்ணங்களும் வாழ்க்கையானா நம்ம என்ன ஆவோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம எதுக்கு கவனம் கொடுத்து எதை செயல்படுத்துறோமோ அதுக்கு தான் சக்தி அதிகம். அதனால எல்லா எண்ணங்களையும் கண்டு பயப்பட தேவையில்லை. அதுலயும் எதிர்மறையை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்மறைங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு பாகம், அது இல்லாம இருக்க முடியாது. நேர்மறைன்னு ஒண்ணு இருந்தா எதிர்மறைன்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அது தப்பும் கிடையாது. அதனால அது அவ்வளோ இதா எடுத்துக்க வேண்டாம். ஆக்சுவலா இங்க என்ன வேணும்னா நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். அது எதிர்மறையில இருந்தும் கிடைக்கும். தவறுகள்ல இருந்து தானே நிறைய நன்மை நடந்தது. அப்போ தேவையானதை எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். தேவையானதை சிந்திக்கணும். நல்லது, பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ நீங்கள் சொன்னீங்களா சார், இந்த நமக்கு ஒன்று வேணும்னா அதை உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, உறுதியாக இருந்தோம்னா அது நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி சொன்னீங்களா சார்?
ம், கண்டிப்பா.
நம்ம அப்படி இருக்கோம் சார். இந்த ஒரு கமிட்மெண்ட் இந்த மாதிரி இருக்கிற டைம்ல அந்த நெருங்கி வரும் தெரியுங்களா சார், ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது நமக்கு அந்த இதை விட அந்த நம்பிக்கை போய் பயம் இந்த மாதிரி ஆயிருது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி சார் இந்த உறுதியாக இருக்க முடியும்னு தெரியல.
இது நம்ம எல்லாருக்கும் உள்ளதுதான் வச்சுக்கோங்களேன். ஆனா என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, இப்போ நமக்கு உண்மையிலேயே நம்பிக்கை இருக்காங்கிறது முதல் கேள்வி.
ஓகே. ஆ.
நமக்கு நல்லது நடக்கும், ஏதாவது ஒண்ணு நடக்கும் நம்ம நம்புறோம். பட் அதை நம்புறோங்கிறத விட நம்ம முயற்சி பண்றோம்னு சொல்லலாம்.
ம். ஆமாம்.
அதனாலதான் இக்கட்டான சூழல் வரும்போது நம்ம மனசு கொஞ்சம் பதட்டம் அடையுது.
ஆமாங்க.
அப்போ உண்மையான நம்பிக்கை வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்ப எது வந்தா, இப்போ நீங்க ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு எதை பார்த்தா நம்பிக்கை வரும், எதை பார்த்தா பயம் வரும்?
ஆ.
ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா ஒரு கமிட்மெண்டோட மோசமான பக்கத்தை பார்த்தீங்கன்னா பயம் வரும்.
ஆ. ஆ. ஆமாங்க.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்தீங்கன்னா கான்பிடென்ட் வரும்.
ஆ. ஓகே.
நம்ம பெரும்பாலும் எதை பார்க்கிறோம், நமக்கு என்ன வேண்டாமோ, கமிட்மெண்ட்ல என்ன சொல்லுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, எப்படி நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்களோ, நம்ம தோத்துட்டா என்ன பண்றது, இது மட்டும் தான் நமக்கு ரொம்ப அதிகமான சிந்தனை இருக்கும்.
ஆ. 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 ஆ.
அப்ப நம்ம எப்படி நம்பிக்கையோட இருக்க முடியும்?
ஆமாம். ஆ.
நம்ம இதுக்கே பழகிட்டோம்.
ஆ.
அப்ப இக்கட்டான சூழல்ல இதை மாத்த முடியாது. ஆனா மத்த நேரங்கள்ல, ஏன்னா எல்லா நேரமும் நமக்கு இக்கட்டான சூழல் வரப்போறது இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிற நாட்கள்ல நாம இதை கொஞ்சம் கவனிச்சு நாம இதை சரி பண்ணணும்.
ம். ம்.
ஆனா நமக்கு என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, எப்ப சிக்கல் வருதோ அப்பதான் மாற்றத்தை பத்தி யோசிப்போம்.
ஓகே.
கொஞ்சம் ரிலாக்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருவோம் எல்லாத்தையுமே.
ஆ. இப்போ நாளைக்கு நமக்கு இந்த மாதிரி இருக்குங்க சார். அப்ப நம்ம இப்ப என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பாருங்க. இப்ப நல்லபடியா நீங்க பேமெண்ட் பண்றதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கான்பிடன்ட் வரும்.
ஓகே.
அந்த கான்பிடண்டோட சேர்ந்து கொஞ்சம் நீங்க ப்ரேயரும் பண்ணிக்கிட்டு நீங்க செய்யற முயற்சியை நீங்க சந்தோஷமா செய்யுங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா அந்த கான்பிடன்ட் இருந்தாதான் உங்களால ஒருத்தர்ட்ட போய் நீங்க ஒரு உதவின்னு கேட்டா கூட நம்பிக்கையோட கேட்க முடியும்.
சரி. Okay okay.
அதே மாதிரி அவங்களுக்கு ஆன்சர் ஃபேஸ் பண்றதா இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோட ஃபேஸ் பண்ண முடியும்.
சரி. ஓகே. நன்றி. நன்றி.
பேசலாம்,
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு ஒரு வார்த்தையோ இல்ல ஒரு சொல்லோ வந்து ஒரு 108 தடவை 1008 தடவைன்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு வலு, ஒரு சக்தி கிடைக்குது, ஒரு உரு கிடைக்குதுன்ட்டு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி நீங்க வந்து பேராற்றல் கிட்ட ஒரு தடவை கேட்டா கூட போதும் அப்படின்ற மாதிரியும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ ஒரே விஷயத்த 1000 வாட்டி கேக்குறதுனால ஒரு வலு பெறதானே செய்யும்.
கண்டிப்பா இல்லைன்னு சொல்லலையே.
இல்ல அது நம்பிக்கை இல்லாம செய்யறோமா அப்படின்ற அந்த மாதிரி எல்லாம் தோணுது.
இப்போ நீங்க ஒரு விஷயத்துக்கு சக்தி கொடுக்கறதுங்கிறது வேற, ஒருத்தரை நம்பி நீங்க அடுத்த வேலையை பாக்குறதுங்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒரு வார்த்தைக்கு பவர் கொடுக்குறீங்கன்னா, இப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற உணர்வுக்கு நீங்க சக்தி கொடுக்குறீங்கன்னா நீங்க திரும்ப திரும்ப சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா பேராற்றல்கிட்ட போய் இதை நீ பாத்துக்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்றோம்னா இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்தது. நீங்க 3 தடவை சொல்வீங்களோ 5 தடவை சொல்வீங்களோ அது உங்க நம்பிக்கையோட வெளிப்பாடு.
ஓகே.
நல்லது, பேசலாம்.
சார், இப்போ ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க, ரொம்ப வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த எனக்கு உறுதியா வேணும்னு கேட்கணும் அப்படின்னு சொல்றீங்க. நம்ம உறுதியா வேணும்னு கேட்டாலும் அந்த பிரபஞ்சத்துக்கு வந்து இது இவங்களுக்கு சரியா வராது, அதுக்கு பதில் வேற ஏதாவது ஒரு விஷயத்துல மாற்றமும் கொண்டு வருமா? இது வேணாம் அப்படின்னு அதுவா டிசைட் பண்ணி மாத்தி விடுமா நம்மள?
அது வந்து ஒரு மேக்சிமம் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை.
இது
பட் ஏன்னா இப்போ நம்ம கேட்கறது எல்லாமே என்ன கேட்க போறோம், பெரும்பாலும் பிழைப்புக்கானது கொஞ்சம் சௌகரியமான விஷயங்களை தான் கேட்க போறோம். இது எப்ப இதுல தலையிடும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு மனிதர்கள் விஷயத்துல அதிகமா தலையிடும். உறவுகளை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப அது மேரேஜ்லயும் வரும்.
இல்ல நீங்க நடக்கும். கெரியர் சார்ந்த, அதாவது நீங்க எதுல தொடர்ந்து செயல் செய்ய போறீங்களோ, எதுல உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறீங்களோ, அந்த மாதிரி விஷயங்கள்ல இது நடக்கும். அதுவுமே உங்களுக்கு நல்லதுங்கிறத விட நீங்க இதே விஷயத்துல கண்டினியூ ஆனா நீங்க ரொம்ப சிரமப்படுவீங்க. இது உங்களுக்கான அடிப்படையான உங்க தகுதிக்கான பாதை இல்லைன்னு அது. ஏன்னா ஃப்ரீக்குவன்சி மேட்ச் பண்ணி தானே விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
நம்ம ஃப்ரீக்குவன்சி வேற ஒரு விஷயத்துக்கு தயாரா இருக்கும், தகுதியா இருக்கும். பட் நாம இன்ஃப்ளூயன்ஸ்னால, சொசைட்டியோட இன்ஃப்ளூயன்ஸ்னால வேற ஒரு விஷயத்த செய்யலாம், இதுதான் இப்போதைக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
அந்த மாதிரி முயற்சி பண்ணும்போது அது என்ன பண்ணும், உன் தகுதிக்கு உன்னோட அடிப்படைக்கு இதுதான் நல்லது, இதுதான் நீ ஆசைப்படுறது, இதுதான், நீ ஆக்சுவலா நிறைய வேற விஷயத்தினால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தப்பான முடிவு எடுக்கிறேன்னு நம்மளை கொஞ்சம் மாத்தி விடும். அது நடக்கும்.
Thank you sir, thank you.
நன்றி.
நன்றி.